Welcome to Vellai Mayil.
கருப்புச் சட்டைக்காரன் நமக்கும் அடங்குவான் நம்மையும் அடக்குவான். அவன் யார்?
விடை
குடை.
காதிலே ஓட்டையிட்டு கயிற்றிலே தொங்கவிட்டு கள்ள நோட்டு காகிதத்தை வயிற்றிலே கட்டி நிற்பான். அவன் யார்?
விடை
காலண்டர்.
ஒன்றை இரண்டாக்கும் உடைத்தால் நூறாக்கும். அது என்ன?
விடை
கண்ணாடி.
பச்சையப்பனுக்கும் வெள்ளையம்மாளுக்கும் திண்டுக்கல்லில் திருமணம் செவ்வாய்க்கிழமை. அது என்ன?
விடை
வெற்றிலை.
ஒற்றைக்கால் குண்டம்மா ஒருபோதும் நடக்க மாட்டாள். கயிற்றால் கட்டினால் ஆடுவாள், ஆடிக்கொண்டே சுற்றுவாள். அவள் யார்?
விடை
பம்பரம்.
உச்சி குடும்பி மந்திரவாதி ஒரு வாய் சோற்றுக்கு காணவில்லை. அது என்ன?
விடை
கத்திரிக்காய்.
நேராக பார்த்தேன் பெருங்குடுமிச்சாமி வந்தான். தலைகீழாக பார்த்தேன் தாடிக்கார ஆசாமி நின்றான். அவன் யார்?
விடை
தேங்காய்.
ஆயிரங்கால் அரக்கன் அழகாய் ஓடுவான், ஆனால் ஆபத்தானவன். அவன் யார்?
விடை
பூரான்.
ஆயிரம் பேர் கூடு கட்டிய அழகிய ஆலயம். இதனுள் அமுத வெள்ளம் படைபடையாய் கூட்டம். அது என்ன?
விடை
தேன்கூடு.
கொண்டை அலங்காரி கூரை மேல் நாட்டியமாடுவாள். கானம் பாடி கதிரவனை அழைப்பாள். அவள் யார்?
விடை.
சேவல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம Vellai Mayil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.